Let the world hear his word.
நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 8வது வசனம். பிலடெல்பியா என்ற பட்டணம் கிரேக்க கலாச்சாரத்தின் உறைவிடம். உலகம் முழுவதிலும் இருந்த பட்டணங்களுக்குள் இந்த பட்டணம் மிகவும் செல்வச் செழிப்பாகவும் அதிகாரம் நிறைந்த பட்டணமாகவும் காணப்பட்டது. ஆனால் கிபி 17ஆம் ஆண்டில் இந்த புகழ்வாய்ந்த பட்டணத்தை வலிமை மிகுந்த ஒரு பூகம்பம் வந்து தாக்கியது. மிகவும் புகழ்பெற்ற கட்டடங்கள் அனைத்தும் இடிந்து தரைமட்டமாய் போனது. இந்த பூகம்பத்தை தொடர்ந்து ஒரு மாத காலம் அளவும் பூமி அதிர்ந்து கொண்டே இருந்தபடியால் மக்கள் பயந்து போய் வெளியே வந்து தற்காலிக கூடாரங்களை அமைத்து அதிலே குடியிருந்தார்கள். அவர்களை பயம் சூழ்ந்தது. காரணம், கொள்ளையர்கள் அவர்கள் தங்கியிருந்த பகுதிக்கு அடிக்கடி வந்தனர். அவர்கள் பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். அந்த பட்டணத்தில் இருந்தவர்கள் அனைவரும் எல்லாவற்றையும் இழந்ததால் மிகுந்த வேதனையோடு காணப்பட்டார்கள். அதன் பின்பு பட்டணம் ஓரளவுக்கு மீண்டும் சரி செய்யப்பட்டது. இந்த காலகட்டத்தில்தான் அங்கிருந்த ஒரு சிறிய சபையின் மக்களுக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு கடிதத்தை எழுதினார். இயேசுவானவர் பிலடெல்பியா சபையை குறித்து தனக்கு வெளிப்படுத்தினதை அவர் அவர்களுக்கு கடிதமாக எழுதினார். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதை அவர்களுக்கு எழுதி அனுப்பினார். பிரியமானவர்களே, கஷ்டம் கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளில் மனிதர்களின் முழு கவனமும் தங்கள் இழப்புகளின் மேலும் தங்களுக்கு எதிராய் இருந்த சூழ்நிலைகளின் மேலும் தான் இருக்கும். நமக்கு ஆதரவாக நம்மோடு இருக்கும் சர்வவல்ல தேவனை நாம் மறந்து விடுகிறோம். எனவே பயம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் நம்முடைய எல்லா கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் நாம் தேவனுடைய வசனங்களை கை கொண்டால் தேவன் நமக்கு திறந்த வாசலை தருவார். அந்த வாசலின் வழியாக இயேசு கிறிஸ்துவோடு செல்ல நாம் ஆயத்தமாய் இருந்தால் அந்த திறந்த வாசலை ஒரு மனிதனும் பூட்ட முடியாது. ஆம் பிரியமானவர்களே, எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் தேவனோடு இருந்தால் நாம் பயப்பட தேவையில்லை. எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவன் நம்மை அற்புதமாய் வழிநடத்தி செல்வார். திறந்த வாசல் வழியாக நாம் உட்பிரவேசிப்போம். உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருந்த யோபுவின் வாழ்விலும் துன்பமும் இழப்பும் அடுத்தடுத்து வந்தது. அவர் எல்லாவற்றையும் இழந்து போனார். ஆனால் அவர் தேவன் மேல் தான் வைத்திருந்த விசுவாசத்தை கைவிடவே இல்லை. யோபுவின் கடினமான சூழ்நிலைகளில் எல்லாம் தேவன் அவரோடு கூடவே இருந்தார். தேவன் அவருக்கு புதிய வாசலை திறந்தார். அவர் இழந்ததை எல்லாவற்றையும் 2 மடங்காக பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை நடத்தும் இயேசுவானவர் நம்மோடு இருப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் அவருடைய வசனத்தை கை கொள்ளும் போது நமக்கு தேவன் திறந்த வாசலை தருகிறார். அதை ஒரு மனிதனும் பூட்ட முடியாது.
God bless you. Have a good day.